ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு காட்டுப்புத்தூர் ஜமீன்தார் பள்ளியில் படித்த மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின்பு சிறப்பாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் காட்டுப்புத்தூரில் உள்ள ஜமீன்தார் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்த மாணவ மாணவியரின் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சி காட்டுப்புத்தூரில் உள்ள ஸ்ரீ நாராயண பிரமேந்திர திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பெங்களூர், கோவை, சேலம், தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, பாண்டிச்சேரி உள்ள தமிழகத்தின் பல்வேறு மாநில மாவட்டங்களில் இருந்து கலந்து கொண்டனர். நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின்பு சந்தித்துக் கொண்ட மாணவ மாணவிகள் தங்களது பள்ளி பருவம், குடும்பம், வேலை ஆகியவற்றை பகிர்ந்து மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் வரும் ஆண்டுகளில் இதுபோல் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். தங்களது அனுபவங்களை அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக கதிர்வேல், மீனாகுமாரி, லட்சுமி, சிங்காரவேல் ஆகியோர் ஒருங்கிணைந்தனர். அனைவருக்கும் கே கதிர்வேல் நன்றி கூறினார்.
ரெண்டு பேருமே பிஇ இன்ஜினியரிங். ஒரு பையன் கர்நாடகாவில் ஒர்க் பண்ணுறாப்பா, ஒரு பையன்.
திருமதி மீனாகுமாரி அவர்கள் ஃபோன் செய்து என்னுடைய மனைவிக்கு நாம் அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என்றார்கள். அதுக்கப்புறம் கதிர்வேலு, அதுக்கப்புறம்.
எழுபத்தி ஆறில் நான் ஒன்று படித்தோம். இப்போ எழுபத்தி நாலு, நாற்பத்தெட்டு வருஷம். நாற்பத்தெட்டு வருஷம் கழிச்சு எல்லாத்தையும் இப்படி ஒரு ஒரு நிகழ்ச்சி எல்லாரும் ஒன்றா சேருவோமா?
எங்களுடைய அழைப்பை ஏற்று இவ்வளவு தூரம் வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, சந்தோஷம். இப்போ ஹெச்சிஎல் கம்பெனியில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. லேட் இஷ்யூன்றனால இப்போ மேரேஜ் பண்ணுறது, அடுத்த ஸ்டேஜில் மேரேஜ் பண்ணுறாங்களாம். She's getting twenty two. நான் வந்து.
நாங்கள் இன்னைக்கு இங்கே அசம்பிள் ஆகியிருக்கோம். நாற்பத்தி எட்டு வருஷம் கழித்து நாங்கள் அசம்பிள் ஆகியிருக்கோம். எல்லாருக்குமே ஒரே மகிழ்ச்சியான ஒரு சந்தர்ப்பம் இது. நான் வந்து இங்கேருந்து மேரேஜ் பண்ணிட்டு சென்னை போயிட்டு சென்னையில் தான் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷம் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் இங்கே வந்து காட்டுப்புத்தூரில் செட்டில் ஆயாச்சு. இடைப்பட்ட நேரத்தில் நிறைய நிறைய வேலைகள், வேலை பார்க்கணுங்கிற ஆசையோடு சென்னைக்கு போனது, பல்வேறு விதமான வேலைகள்லாம் செஞ்சு அனுபவப்பட்டு இங்கே வந்து இப்படி ஒரு சந்தர்ப்பம் நம்ம வந்து ஏற்படுத்தணும், நம்ம எல்லாரையும் சந்திக்கணும்.
பதினஞ்சு வயசுல எல்லாரும் பதினாறு வயசுல வெளியில போனவங்க இன்னைக்கு சந்திக்கிறோம் அப்படிங்கிறது வந்து எல்லையில்லாத மகிழ்ச்சி. இவ்வளவு பேரை நாங்கள் ஆர்கனைஸ் பண்றதுக்கு எங்க டீம்ல இருந்த தோழர்கள் எல்லாரும் கூட சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். எல்லாருமே வந்து கூப்பிட்ட குரலுக்கு அவ்வளவு சந்தோஷம்தான், எல்லையில்லாத மகிழ்ச்சி. அவ்வளவு சந்தோஷத்தோட வந்து இங்க கலந்துக்கிட்டு ஒரு சிறப்பு விருந்தோட இந்த கூட்டம் முடியுது. ஆரம்பிக்கும்.